செய்கூலி இல்லாத பேங்கிள்ஸ் பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா? கேமராமேன் கிட்ட வாங்க. இப்போ எல்லாம் புது புது பேங்கிள்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த புது பேங்கிளில் நம்ம ஆஃபர் வச்சுருக்கிறோம். இப்போ இதில் ஒரு ஒரு நான் ப்ரைஸ் கொடுக்க போகிறது ஒரு ஒரு பீஸ் தான். ஸோ இது ஒரு பேங்கிள் வந்து எவ்வளோ வருதுன்னா, இந்த பேங்கிள், இந்த டைப் பேங்கிள் எவ்வளோ வருதுன்னா 9.7 கிராம்ஸ். இது பாருங்கள், 9.7 கிராம்ஸ். ஸோ இந்த பேங்கிள் வந்து உங்களுக்கு லேசர் கட் பண்ணியிருக்கிறோம். இது பேர் சிஎன்சி சொல்லுவாங்க. மிஷினில் வந்து மிஷின் கட் பேங்கிள்ஸ் இது. வெரி பியூட்டிஃபுல், வெரி லைக் இது வந்து எப்போவுமே ரெகுலர் யூஸ். இதெல்லாம் நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெகுலர் யூஸ்க்கு பெஸ்ட்டு பேங்கிள் இது. இது வந்து 2780 dirhams. அடுத்த பேங்கிள் என்னென்னா, இது வந்து ரோடியம் பேங்கிள். இது பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் ரோடியம் இருக்கும். Rhodium white gold, rhodium white gold. இந்த பேங்கிள் வந்து உங்களுக்கு எவ்வளோ 11.810 grams, that is 3385 dirhams. So இந்த பேங்கிள் வந்து அகேன் ரெகுலர் யூஸாக சிஎன்சி. பட் நீங்கள் டீட்டெயிலில் பார்த்தா எல்லாமே laser cut and shiny polish. அதுக்கப்புறம் மூணாவது பேங்கிள் வந்து இது வந்து பேர் காஸ்டிங் பேங்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காஸ்டிங் பேங்கிளில் மேலே வந்து மேட் ஃபினிஷிங், அப்புறம் இந்த 3D மாதிரி டிசைன் கொடுத்து உள்ளக்குள்ள ஆக்சுவலாக உங்களுக்கு பேக் பிஹைண்டில் வந்து ஒரு மெட்டல் இது கொடுத்துருக்கோம். இதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக கொடுத்துருக்குறோம். இந்த பேங்கிள் வந்து உங்களுக்கு எவ்வளோன்னா 18.8 grams, 5390 dirhams. ஃபைனலாக என்னோடய ஃபேவரட் பேங்கிள் இதுதான். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்களா? இதோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. இதில் இந்த ஷைனி, அப்புறம் லேசர் கட்டு, அப்புறம் இந்த டைமண்ட் லேசர் கட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஸோ ஸ்பெசிஃபிக்காகவே இது வந்து ஒரு கூட டீட்டெயிலாக பண்ணியிருக்கிறோம். இந்த பேங்கிள் வந்து 13.27 கிராம்ஸ், ப்ரைஸ் வந்து 3800 dirhams. So நம்ம அல்ஹசீனாவில் வந்து நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கிறோம். நிறைய பேங்கிள்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக இதில் புதுசாக லான்ச் வேறு பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா, புது பேங்கிள்ஸ் இப்போ ஆக்சுவலாக இப்போ ஆஃபரில் கொடுக்குறோம். சம்மர் ஆஃபர் மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ ப்ளீஸ் கண்டிப்பாக வந்து கடைக்கு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நமக்கு ஸ்டாக் நம்மளோட டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை பார்ப்போம். Take care, good bye.